அனைவருக்கும் வணக்கம். Online Astro Trichy TV, எளிமை யதார்த்தம் கலந்த ஜோதிடம்.
அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜோதிடர் ரவிச்சந்திரன். இந்த ராகு கேது பெயர்ச்சியை பற்றி ஒரு வீடியோ போடலாம் அப்படின்ட்டு ஒரு யோசனையிலே இருந்தோம். அது நம்மளுடைய சப்ஸ்கிரைபர் நிறைய பேர் வந்து கேட்குறாங்க, சார் உங்களுடைய ஸ்டைலில் ராகு கேது பெயர்ச்சி பலன் போடுங்க சார் அப்படிங்கிறாங்க. சரி சார் போட்டுருவோம் அப்படின்னு. சார் நல்லா புரிஞ்சுங்க, 18/5/2025 அன்னைக்கு நைட்டு 7:35, இது அக்யூரேட்டான டைம். அந்த 7:35 உத்திர நட்சத்திரம் 2ஆம் பாதமான கன்னி ராசியிலிருந்து 1ஆம் பாதமான சிம்ம ராசிக்கு கேது பகவான் நகர்றார். அதே மாதிரி அங்கே பார்த்தீங்கன்னா பூரட்டாதி நட்சத்திரம் 4ஆம் பாதத்திலிருந்து பூரட்டாதி நட்சத்திரம் 3ஆம் பாதத்துக்கு ராகு பகவான் கும்பராசிக்குள்ளார பிரவேசிக்கிறார். சரி, முதல்ல நம்ம ஒரு விஷயம் வந்து சொல்லணும். நான் போன ராகு கேது பயிற்சிக்கு ஒரு கோயிலில் இருந்துட்டு நான் ஒரு சின்ன ஒரு சொற்பொழிவாற்றினேன். அதில் என்ன சொன்னோன்னா அதெல்லாமே நடந்துச்சு. அதே மாதிரி இப்போ கும்பத்துக்குள்ளார வந்திருக்கிறாரு ராகு. இதை பற்றி ஒரு சின்ன விஷயம் கொடுத்துட்டு நம்ம போகலாம். நம்ம எல்லா ராசிக்கும் இன்னைக்கு போட போகிறதில்ல. இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 3 ராசிக்கு மட்டும்தான் இந்த வீடியோவில் போட போகிறோம். நாளைக்கு ஒரு 3 ராசி, நாளை மறுதினத்துக்கு ஒரு 3 ராசி, அப்படி தினசரி ஒரு 3 3 ராசியாக போட்டு விட்டுறலாம் அப்படின்னு ஒரு ஐடியா. சரி சரி பார்த்துக்கலாம். கும்பத்தில் ராகு, கும்பம் காற்று ராசி, உயர்ந்த இடத்தை குறிக்கக்கூடிய இடம், சரிங்களா? இது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு காற்று ராசின்னு சொல்லியாச்சு. இது ஸ்திர ராசி. அப்போ ஸ்திர ராசி கும்பங்கிறது சனி பகவானுடைய வீடு. தொழிலாளர்களுக்கும் முதலாளிகளுக்கும் ஒரு பிரச்சனையை கொடுப்பார். காற்று அதிகமாக வீசும், ஓகேங்களா? அதே மாதிரி இந்த உயர்ந்த கோபுரங்கள் சார்ந்த விஷயத்துல ஒரு சர்ச்சையாகும். இதெல்லாம் இந்த ராகு இந்த வீட்டில் இருக்கும்போது கண்டிப்பா தருவார் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதே மாதிரி பார்த்தீங்கன்னா கேது சிம்மத்தில் இருக்கிறார். நம்மளுடைய பூர்வீக இடம், நம்மளுடைய குழந்தை, அதன் பிறகு பார்த்தீங்க அப்படின்னா அரசு அதிகாரிகள், அரசு துறை நிர்வாகங்கள், அரசியல்வாதி, இவங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மனக்கலக்கத்தோடவே வாழ்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையை கேது பகவான் கொண்டு வந்துடுவார். ஆனால் கேது கொடுக்குற தண்டனை வெளியில தெரியாது, ராகு கொடுக்குற தண்டனை வெளியில தெரிஞ்சிடும். இந்த ரெண்டு வீட்டினுடைய காரகத்துவமும் இப்ப கண்டிப்பாக பாதிப்பை அடையும். இதுல கும்பத்துல இருக்கிற ராகு குரு பகவான் வந்து பார்ப்பார்.
கொஞ்ச காலம் பார்ப்பார். அது நம்ம அந்த குரு பெயர்ச்சி பலனில் அதை நம்ம விளக்கலாம். அப்போ அந்த அமைப்பில் இருக்கும்போது பெருசாக ஒரு பாதிப்பு தராது. ஆனால் அதே நேரத்தில் மழை குறைவாக தான் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இதை ஈடுகட்டுறதுக்கு சனி பகவான் போய் பாருங்க, மீன ராசியில நீர் ராசியில இருக்கிறாரு. அதனால நம்ம ஏற்கனவே சனி பெயர்ச்சி பலனில் சொல்லியிருக்கோம், சனி மீனராசிக்கு போறதுனால கண்டிப்பாக மழை பெஞ்சு தண்ணி எல்லாம் நிறைய இருக்கும் அப்படின்னு. ஆயினும் குரு நம்ம ராகு வந்து கும்பராசியில வரும்போது பார்த்தீங்கன்னா காற்று அதிகமாக தருவார். அதே மாதிரி குருவும் பாருங்க காற்று ராசியிலிருந்து தான் கும்பத்தையும் பார்க்கிறார். அந்த அமைப்புல இது ஓரளவுக்கு அந்த ராகுவின் கோபத்தை கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம், அல்லது ராகுவின் தாக்கத்தை கட்டுப்படுத்தும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இப்போ இன்னைக்கு நம்ம பார்க்குற அந்த ராசி பலன் வந்து ராகு கேது பயிற்சி வந்து பார்த்தீங்கன்னா ரிஷப ராசிக்கும் கன்னி ராசிக்கும் மகர ராசிக்கும் எல்லாமே மேசத்துல ஆரம்பிச்சு மீனத்துல முடிக்கிறாங்க. நம்ம வேற மாதிரி எடுத்துட்டு போவோம். ரிஷபம், கன்னி, மகரம் இந்த மூணு ராசிக்கு மட்டும் குரு பெயர்ச்சி ராகு கேது பயிற்சியை சொல்லலாம். இந்த குரு பெயர்ச்சின்னு சொல்லியே நமக்கு ராகு கேது பயிற்சி வர மாட்டேங்குது. சரி, இப்போ ரிஷபம், கன்னி, மகரத்துக்கு ராகு கேது பயிற்சி பலன்களை பார்ப்போம். ரிஷப ராசிக்கு நல்லா பார்த்துங்க. ரிஷப ராசிக்கு 5ல இருந்த கேது பகவான் இப்போ 4ஆம் இடத்துக்கு வர்றார். ஓகேங்களா? அதே மாதிரி 11ஆம் பாவத்துல இருந்த ராகு இப்போ 10ஆம் பாவத்துக்கு வர்றார். யாருக்கு? ரிஷப ராசிக்கு. சரி, என்ன நடக்குன்னு பாருங்க. ஃபர்ஸ்ட் ராகு கேது ரெண்டு பேர்த்துக்கு கலந்தே கொடுத்துட்றேன். உடல் நலத்தில் அக்கறை இருக்கணும். வீடு பராமரிப்பு சார்ந்த வேலையை வந்து தருவார். வாகனம் சார்ந்த செலவுகள் வந்து கொடுத்துருவாரு. அதே நேரத்தில் வீட்டில் மங்களகரமான ஒரு சுபகாரியமும் நடக்கும். குழந்தை பேர் இல்லாதவங்களுக்கு குழந்தை உருவாகும். சரிங்களா? குழந்தைங்களால் நன்மையும் கிடைக்கும். குழந்தைகளால் பெற்றவர்களுக்கு நல்ல பெயரும் கிடைக்கும். தாய்க்கு சிறிது பாதிப்பும் ஏற்படும் அப்படின்னு சொல்லலாம். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா தொழில் சார்ந்த பிரச்சனைகளும், ஏன்னா ரிஷபத்துக்கு 10ஆம் இடத்துக்கு ராகு வர்றார். தொழில் சார்ந்த பிரச்சனைகளை சந்தித்த பின் வேலையில் ஒரு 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 நிம்மதியை வந்து கொடுப்பார். யாருங்க? ராகு. அதுக்கு பிறகு பார்த்தீங்கன்னா டைமுக்கு சாப்பிடாம இருக்கக்கூடிய ஒரு அமைப்பை வந்து கொடுத்துருவாரு. திடீர்னு அந்த இறப்பு சம்பந்தப்பட்ட அந்த விஷயத்துக்கு கொஞ்சம் அதிகமாக அந்த வருஷத்துல போகிற மாதிரி அவர் அந்த சம்பிரதாயத்தை வந்து உருவாக்கி வச்சுருவார். இது வந்து நம்மளுடைய ரிஷப ராசிக்கு நடக்கக்கூடிய ராகு கேது பயிற்சி பலன் இவ்வளவுதான். சரிங்களா? சரி, அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா கன்னி ராசி. இது வரைக்கும் 4ஆம் இடத்துல, ஒரு நிமிஷம், இது வரைக்கும் ஜென்மத்துல இருந்த கேது இப்ப 12ஆம் இடத்துக்கு போகும். எல்லாரும் ராகு சொல்லிட்டு கேது சொல்லுவாங்க, நான் கேதுவை ஃபர்ஸ்ட் சொல்றேன். இது வரைக்கும் ஜென்மத்துல இருந்தார் கன்னி ராசிக்கு. நிறைய மனக்குழப்பம், மன அழுத்தம், வெளியில சொல்ல முடியாத பிரச்சனைகள், இவ்வளோ ஒரு ஸ்ட்ரெஸ்ஸோட வாழ்ந்துட்டு இருந்த கன்னி ராசிக்காரங்களுக்கு இப்போ கன்னி ராசியிலிருந்து கேது விலகி சிம்ம ராசிக்குள்ளார போறாரு. அப்படிங்கிறபோது சுப விரய செலவுகள் நிறைய தருவார். பூர்வீக சொத்து பிரச்சனை இருந்துச்சுன்னா அது தீரும். ஓகேங்களா? அதனை எடுத்து பார்த்தீங்கன்னா இனிமேல் சுப விரயம் வந்து நமக்கு நிறைய தருவதற்கு வாய்ப்புகள் அதிகம் அப்படின்னு சொல்லலாம். தூரதேச பயணம் வந்து நன்மையை வந்து தரும். மன உளைச்சல் நீங்கும். உடல் நலத்தில் முன்னேற்றம் இருக்கும். இப்போ தெரியாத வியாதியெல்லாம் நிறைய இருக்கும் இந்த கன்னிராசிக்கு. அவங்களுக்கெல்லாம் அந்த உடல் நலம் சார்ந்த விஷயத்துல ஒரு முன்னேற்றம் உண்டாகும். குழந்தைகளால் நன்மையும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, இந்த கன்னிராசிக்கு ராகு பகவானை வந்து இது வரைக்கும் 7ஆம் இடத்துல இருந்தவர் இப்போ 6ஆம் இடத்துக்கு வர்றார். நல்லா தெரிஞ்சுங்க, ராகு கேது எந்த ராசிக்கு 6, 12க்கு அச்சுக்கு வருதோ அவங்களுக்கு உண்மையாலுமே நல்ல யோகா காலம்னு அர்த்தம். இந்த ராகு கேது மிக நீண்ட ஒரு ஒரு அற்புதமான ஒரு பலன்களை தர காத்திருக்குன்னு அர்த்தம். சரி, 7ஆம் இடத்துல இருந்த ராகு நண்பர்களாலையும் மனைவியாலையும் சின்ன சின்ன பிரச்சனைகளை கொடுத்துட்டு இருந்திருப்பாரு. இப்ப அவர் 6ஆம் இடத்துக்கு வர்றாரு. 6ஆம் இடத்துல இருக்கும்போது என்ன பண்ணுவாரு? ரெண்டாவது குழந்தையால் வரக்கூடிய பிரச்சனையை ரெண்டாவது குழந்தைக்கு ஒரு பிரச்சனையை கொடுத்துருப்பார். அதாவது ரெண்டாவது குழந்தை ஒரு சில பேருக்கு வந்து உருவாகாம இருந்திருக்கும். எப்போ இந்த 7ஆம் இடத்துல இருக்கும்போது இந்த பிரச்சனைலாம் சந்திச்சிருப்பாங்க. இனிமேல் ரெண்டாவது குழந்தை ரொம்ப ஈஸியாக உருவாகும், அல்லது ரெண்டாவது குழந்தையால நமக்கு ஒரு நிம்மதி கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சுப கடன் தந்து சுப நிகழ்ச்சி வந்து நடக்கும். அதே மாதிரி வேலை இல்லாமல் இருப்பவங்களுக்கு வேலை கிடைக்கும். அதே மாதிரி வழக்கில் வெற்றி கிடைக்கும். தாய்மாமன் வகையில் இருந்த பிரச்சனைகள் எல்லாமே தீர்ந்து ஒரு பெரிய தனலாபம் உண்டு. இந்த வம்பு வழக்கு, கோர்ட்டு நடவடிக்கை இதுல எல்லாம் கண்டிப்பாக நமக்கு ஒரு வெற்றியும் கிடைக்கும் அப்படின்னு சொல்லலாம். சரி, அதன் பிறகு பார்த்தீங்கன்னா மகர ராசி. இந்த மகர ராசிக்காரங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இதுவரை 9ஆம் இடத்துல தான் கேது இருந்தார். சரிங்களா? அப்போ 9ஆம் இடத்துல இருந்த கேது தற்சமயம் 8க்கு வர்றார். சார், இவங்களுக்கு ரொம்ப நிதானம் தேவை சார். மகர ராசிக்காரங்களுக்கு ரொம்ப நிதானமாக இருக்கணும், பொறுமையாக இருக்கணும். எடுத்தோம் கவிழ்த்தோம் எந்த விஷயத்தையும் பேசக்கூடாது. சரிங்களா? வாகனங்களில் செல்லும்போது கொஞ்சம் கவனத்தோடு இருப்பது நல்லது. கணவன் அல்லது மனைவி குடும்பத்துக்கும், அதாவது நம்மளுடைய எதிர்பாலினத்தவர், இப்போ ஒரு ஆண்னா மனைவியை குறிக்கும் அல்லது கணவரை குறிக்கும். அந்த கணவன் மனைவி உடைய குடும்பத்துக்கும் நமக்கும் ஒரு மன கசப்பை வந்து கொடுத்துருவாரு. உறவுகளை வெறுத்து தனிமரமாகவே நான் வாழ்ந்துறேன்ப்பா, எனக்கு எந்த உறவும் தேவையில்லை அப்படிங்கிற ஒரு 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 நிலை வந்து கேது கொடுத்துருவார். யாருக்கு? சிம்ம ராசிக்காரங்களுக்கு, சாரி மகர ராசிக்காரங்களுக்கு. அதனை எடுத்து பார்த்தீங்க அப்படின்னா கடனை, அதாவது கடின உழைப்பு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கண்ணியமான வெற்றியை தேடி கொடுத்துரும். கடின உழைப்பு போடணும் சார் மகர ராசிக்காரங்க. இது வரைக்கும் இருந்த மாதிரிலாம் இப்போ இருக்காது. கொஞ்சம் நல்ல எஃபெக்ட் போட்டால் தான் நீங்கள் வாழ்க்கையில் நேரம் நினச்சதை வந்து வெற்றியை வந்து தேட முடியும். அதே மாதிரி சுப நிகழ்வுகள் உங்கள் வீட்லேயும் சுப நிகழ்வுகள்லாம் நடக்கும். பெண் குழந்தைகளால் கண்டிப்பாக, அதுவும் பெண் குழந்தைங்களுக்கு நல்லது நடக்கக்கூடிய ஒரு காலமாக இருக்கும் அப்படின்னு. இது மகர ராசிக்கு கேது பகவான் தரக்கூடிய பலன். இதே மகர ராசிக்கு ராகு பகவான் பாருங்க, இத்தனை காலம் இவ்வளவு அந்த 1.5 வருஷமா 3ல இருந்துட்டு தைரியம், அதாவது தைரியம், வீரியம், மனக்கலக்கம் இதெல்லாம் கொடுத்துட்டு இருந்த ராகு இப்போ ரெண்டாம் இடத்துக்கு வந்து குடும்பத்தில் ஒரு பெரிய ஒரு ஃபைனான்சியல் ஒரு ஒர்க்கில் கொண்டு போய் கொடுத்து உங்களை அங்கே பிரச்சனை பண்ணுவாங்க. இந்த சீட்டு, எம்எல்எம், ஷேர் மார்க்கெட் இதுலலாம் அதிகம் நீங்கள் முதலீடு செய்யக்கூடாது. குடும்பத்தில் கணவன் மனைவிக்கு இடையில கண்டிப்பாக பிரச்சனை வந்து தான் தீரும். குறைவான அளவு தான் வீட்டில் தனம் புழங்கும். ஆனால் நமக்கு ஆசை நிறைய இருக்கும், அந்த ஆசை பூர்த்தி அடையாத ஒரு தன்மை இருக்கும். இருந்தாலும் இது பெரிய அளவில் பாதிப்பு தெரியாது. ஏன்னா குருவின் 9ஆம் பார்வையில் இருப்பார் ராகு கொஞ்ச காலத்துக்கு. அந்த காலகட்டம் வரைக்கும் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் வராது அப்படின்னு சொல்லிடுவாங்க. அதே மாதிரி காசு குறைவாக இருக்கும்னு சொல்லிட்டேன். அதே மாதிரி பல் சார்ந்த பிரச்சனை, கண் சார்ந்த பிரச்சனை, இதனால சில செலவினங்கள் வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. சிலருக்கு வந்து தூரப்பார்வை பிரச்சனை வந்து வரும் அப்படின்னு சொல்லுவாங்க. குழந்தைகள் மேலே ரொம்ப அக்கறையாக இருக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் இந்த மகர ராசிக்கு இருக்கும்னு சொல்லுவாங்க, சொல்லலாம். அதே மாதிரி வீண் அலைச்சல் நன்மையை தரும். சரிங்களா? தேவையில்லாமல் நீங்கள் அலைஞ்சாலும் அதில் ஒரு நன்மையை இந்த ராகு தருவார் அப்படின்னு சொல்லுவாங்க. வீண் அலைச்சலும் உண்டு, அதில் நன்மையும் உண்டு அப்படின்னு அர்த்தம். எதிலும் நிதானத்துடன் செயல்பட்டால் வெற்றி பெறலாம் அப்படின்னு ஒரு அமைப்பு உண்டு. தண்ணீர் பிரச்சனை வந்து தீரும். குலதெய்வ வழிபாடு நன்மையை தரும் அப்படின்னு சொல்லலாம். சரிங்களா? இந்த அமைப்பில் இன்னைக்கு வந்து நம்ம ராகு கேது பயிற்சியில் ராகு கேதுக்கள் கும்பத்தில் இருந்து சிம்மத்தில் இருக்கும்போது என்ன பலன் நடக்கும் அப்படின்னு நம்ம பர்டிகுலராக ஒரு சில விஷயம் சொல்லியிருக்கோம். அதுக்கப்புறம் ரிஷபம், கன்னி, மகரம் இந்த 3 ராசிக்குமே இந்த ராகு கேது பயிற்சி என்ன மாதிரி பலன் சொல்லும்னு சொல்லி பார்த்துருக்கோம். இது உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோவை முழுசாக பாருங்கள், ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கன்னு சொல்லி அடுத்து நாளைய வீடியோவில் வந்து பார்த்தீங்கன்னா மிதுனம், துலாம், கும்பம் இந்த 3 ராசிக்கும் இன்னொரு வீடியோவில் வந்து உங்களுக்கு பதிவு போட்டு உங்களுக்கு வந்து டெலிகாஸ்ட் பண்ணுறோம். இதை வந்து தொடர்ச்சியாக பாருங்கள், நமக்கு ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.